அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தினம் ஒரு திருவருட்பா ஞான சரியை பாடல் ஒன்று. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்து அரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வன்மின் உலகிலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புரைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் ஞான சரியினுடைய உரை விளக்கம். மனதால் நினைந்து நெஞ்சத்தால் புத்தி உணர்ந்து சித்தத்தால் நெகிழ்ந்து நிற்போமானால் இயற்கை உண்மை சத்திய அனுபவம் உண்டாகும். அதனால் வெளிப்படும் அன்பினால் நிறைந்து அத்தகைய சத்திய அன்பினால் நீர் ஊற்று போல் வெளிப்படும் கண்ணீரால் உடல் முழுவதும் நனைந்து நிற்க வேண்டும். அருளமுதே அருள்நிதியே ஞான நடம் புரியும் அரசே என் உரிமை தலைவனே என்று நாமெல்லாம் அவனை சுற்றி சுற்றி வாழ்த்தி கூறுவோம் வாருங்கள். உலகியலில் ஈடுபாடு கொண்டவர்களே, மரணமில்லா பெருவாழ்விலே வாழ்ந்து பிறருக்கும் அதை வழங்கிடலாம் வாருங்கள். கற்பனை கூறேன், பொய் சொல்லேன், சத்தியம் சொல்கிறேன். அருள் நிலையானது பொற்சபையில் சிற்சபையில் புகும் நேரம் இதுவே வருக என்று பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவான தெளிவுரை.
சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அகவல் வரிக்கு சொல்லக்கூடிய அகவல் வரி அல்ல, திருவருட்பா பாடல்ல இருக்கக்கூடிய அந்த ஞானச்சரியினுடைய முதல் பாடலுக்கு நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தும் அரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதுமாம் வன்மீன் உலகிலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புரைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்ற இந்த அற்புதமான ஞானச்சரி முதல் பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வன்மீன் உலகிலீர் என்ற உலகிலே உள்ள எல்லோரையும் வரவேற்கிறார். அன்றோ என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு உலகில் அப்போது இருந்தவர்கள் மட்டும் வரவேற்றாரா? அல்ல, நித்தியமாக அருட்பெரும் ஜோதி விளங்கும் பதிகன் இருந்து கொண்டு அன்றும் இன்றும் என்றும் வரவேற்கின்றார், வரவேற்று கொண்டே இருக்கின்றார். எக்காலத்தையும் எவ்விடத்தவரையும் இப்படி எதற்காக எல்லோரையும் வரவேற்று கொண்டிருக்கிறார் என்றால் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடத்தான் வரவேற்கின்றார். ஏன் இப்போது வர வேண்டும் என்கிறார் என்றால், இந்த சந்தர்ப்பத்தில் திருவருளால் பொற்சபையும் சிற்சபையும் கட்டி கூட்டி வைக்கப்பட்டு உள்ளதாம். இந்த விஷயம் முக்காலும் உண்மையானது. புனந்துரை அல்ல, பொய் மொழி அல்ல, சத்திய வாசகமாம். ஆகையால் ஒவ்வொருவரும் இந்த நல்லதொரு வாய்ப்பை தவறவிடக்கூடாது. ஏனெனில் இது போன்ற பெரிதொரு நல்வாழ்ப்பும் சூழ்நிலையும் எவ்விடத்திலும் எக்காலத்திலும் ஏற்பட போகின்றதா? அதற்குள்ளாகவே எவ்வளவு அவயத்தைகளையும் தடைகளும் ஏற்படுமோ அவையெல்லாம் செல்லும் தரமன்று. இந்த சமயம் தப்பினால் வரும் பிறப்பில் கூடுமோ அல்லது இன்னும் எத்தனை பிறவிகள் சென்ற பின் சந்தர்ப்பம் உண்டாகுமோ என தெரிய கூடாது இருக்கின்றதால் இப்படி இதை வலியுறுத்தப்படுகின்றது. இப்போது திருவருள் ஆணையும் நமது கடமையும் இதுவாக அறிந்து கொள்ளப்படுகின்ற இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுதல் அறிவுடைமையாகும். முயன்று அடையாது வீண் போதல் அறியாமை பேரபயத்தை என்றாலும் நம் தனி நம் பதி தனி பெரும் தயவு உடையவர். ஆதலால் எவரையும் தன் இன் தன்னிலை இன்ப நிலைக்கு ஏற்றி வைக்காமல் விடமாட்டார். இப்போது இல்லையானாலும் என்றோ ஒரு நாள் ஒவ்வொருவரையும் மரணமில்லா பெருவாழ்வின் நிலவைச் செய்து தீருவார். இதனை எவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முடிவில் பெற்றாக வேண்டும். திருவருள் ஆணை இது. ஆகையால் நாம் ஏன் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட வேண்டும்? இன்னும் தொல்லைப்பட்டு கொண்டு இந்த பிறவி சூழலில் அலமாற வேண்டுமா? உண்மையான இன்பத்தை இப்போதே கிடைக்க பெற உள்ளதை மறந்துவிட்டு பொய்யான புல போக பிழைப்பை ஏன் இன்னும் தழுவி கொண்டிருத்தல் வேண்டும்? அவற்றை பற்றற்று விட்டுவிட்டு அருள் அம்பலத்துக்கே வன்மீன் வன்மீன். இந்த மேல் குறித்த அம்பலம் எங்கே இருக்கிறது என்றால் அதனை எப்படி சென்று அடைவது? அடைந்து தான் என்ன செய்வது? சும்மா அம்பலத்திற்கு சென்று மீண்டும் திரும்ப இங்கே வந்து விடுவதா? இவ்வினாக்களுக்கெல்லாம் சரியான விடை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஆம், தெரிந்து கொள்ளத்தான் தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். அருள் என்பது கடவுள் தன்மை. இது எங்கே இருக்கிறது? மனித பிறப்பு ஏற்று நிரம்பிய பகுத்தறிவு நிலைக்கு மேலே விளங்கும் ஆன்மாவிடத்திலே இப்போது வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றதாம். இந்த ஆன்மாவில் கடவுள் மறைந்திருந்து கொண்டு அந்த அருள் உண்மையை வெளிப்படுத்தி இசைந்துள்ளார். ஆகவே ஆன்மா அருள் பலமாக இருக்கின்றது. சரி, இந்த அருள் பலமாகிய ஆன்மா எங்கே உள்ளது? எண்ணில் மெய்யறிவு பீடமாக ஓங்கார மூளை மீது அந்த மெய்யறிவு மயமாக மிளிருகின்றதாம். இந்த மெய்யறிவு ஒளியே அருட்ஜோதியாம். இவ்வொளியே ஆன்மாவில் நித்தியமாக இருந்து அருட்பேர் நடனம் புரிந்து கொண்டு உள்ளது என்றாலும் அகத்தே மறைந்திருந்து கொண்டு அநேகத்தை விரிந்து நிறைந்துள்ள காரணத்தால் புறத்திலே அறிந்து கொள்ளப்படுவதில்லையாம். ஆன்மா அகத்தில் இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியின் ஐந்தொழில் செயலே அதனை சூழ்ந்து ஓரறிவு தேகம் முதல் ஆறறிவு தேகம் வரை எத்தனையோ பிறவிகளிலே வந்து போய் கொண்டு இருக்கின்றதாம். அப்படிதான் இச்சமயம் இந்த ஆன்மா சூழ இந்த தேகம் வந்து பகுத்தறிவுக்கு மேலே விளங்கும் அந்த அருள் உண்மையை புரிந்து கொண்டு உள்ளதாம். இப்போதும் அந்த அருட்பெரும் பதியினுடைய அருளால் அதனை காண்கிறோம். அதற்கு நேர் நின்று புறவ மத்தியிலே இருந்து உள்நோக்கி சிர நடு பீடத்தை கண்டுகொள்கிறோம்.
சுத்த மன அறிவு மையமாக இரு கண்ணிடையே நின்று ஆன்ம ஆலயத்தை காண்கிறோம். இந்த ஆன்ம ஆலயம் அருள் பலம் என கூறியதென ஏன் என்றால், அந்த அருள் நாணம் விளங்கும் இடக்கையால் என்பன அன்றியும் அம்பலம் என்ற சொல் அம்பு கூட்டல் பல் அம் என விளங்கிடலால் அக உண்மை மிக அறிய கிடக்கின்றதாம். அதாவது ஆ உ இம் கூட்டல் பல் கூட்டல் ஆ, அதுவே ஓம் பல் ஓம் என்றால் இதில் ஓம் என்றது அருள் என்னும் பொருளுடையதாய் பிரணவ ஜோதி வண்ணமாய் உள்ளதாகும். ஓர் ஆன்மா அணு அருட்பெரு ஜோதியால் சூழ்ந்து உள்ளது. எப்போதும் எப்படி எப்போதும் ஓம் அல்லது அம் என்ற அருள் ஜோதியால் சூழப்பட்டுள்ளன ஆன்மா இந்த பிறப்பிலே இப்போது பல் என நடுவிழுங்கி நிற்க அம் அல் சூழப்பட்டதாய் அம்பலமாக விளங்க காண்கிறோம். ஆகவே நமது அருள் பலம் என்னும் ஆன்ம ஆலயம் சிர நடு ஓங்கார மூலை மீது பகர வடிவ பீடத்தின் மேல் லகர மெய்வண்ண துயாதிச சார்ந்த அருள் வெளியாக திகழ கண்டு கொள்கின்றோம். முதல் கேள்விக்கு விடையாக அம்பலம் விளங்குமிடம் இதுவென ஈண்டு விளங்க நேர்ந்ததாம். இனி இரண்டாவதாக அந்த அம்பலத்தை எப்படி அடைவது, அடைந்து தான் என்ன செய்வது என்பதை பற்றி விளக்குவோம். இந்த அருள் அம்பலத்திலே நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நித்தியமாக எழுந்தருளியுள்ளார். அவளை பிறரிடத்திலே காண முடியாது. நம்மிடத்திலே நமது ஒருவர் இடத்தில் இருக்கின்றது போல எல்லோருடைய சிர நடுவிலும் இருக்கின்றது தான் என்றால் நமது அகத்தை மெய்யறிவுக்கு விளங்குகின்ற ஒருவராயும் அந்த ஒருவர் தானே அருள் காரியத்தனமாக தன் பிரதி பிம்பத்தை பிற பிற இடங்களில் காட்டி அன்பு செயல் புரிந்து அருள் விளக்கம் பெற உதவுகின்றதாய் உள்ளதால் நமது அம்பலத்தின் கண்ணே அருள் அனுபவபூர்வமாக கண்டு கொள்ள உள்ளார் என அறிந்து கொள்ளுதல் வேண்டும். நமது அம்பல நிலை அடைய பெற விட்டால் அக அனுபவம் வராது. புற வடிவங்களில் கடவுள் இருப்பதாய் கருதி பாவிப்பது புலனின்பம் கருதி உதவுவதும் பந்தத்தை உண்டு பண்ணும். அதனால் வினை பிரிவு சூழ்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆகையால் அம்பலத்தரசை அகத்தே கண்டு அவரோடு கலந்து ஒன்றிட வேண்டும். இந்த பொருட்டே ஆண்டவர் பற்று ஒன்றே நிலைக்கவும் பிற பற்றுக்கள் யாவையும் ஒழியவும் சத் விசாரத்தால் உள்நிலை கண் உய்க்கப்படுகின்றது. அந்த விசார முறையீடு பதியை பற்றியும் அப்பதியின் அன்பாற்றலை பற்றியும் அம்பல முன்னிலையில் இருந்து கொண்டு தீவிரமாக நினைத்தால் வேண்டும் என்பது குறித்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து என கூறப்பட்டு உள்ளதாகும். அங்கனம் எல்லா வல்ல அன்பு ஜோதியை அம்பலத்தை கன்று பற்றி நிற்கும் போது நான் என்ற அங்காரபேதம் நழுவி போக நாமே அன்பு ஒளியாய் உட்பெருகுகின்றோம். அந்த அன்பு உணர்ச்சியே உடம்பு முழுவதும் நிறைத்து கொள்ள வேண்டும் என்பதை அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு முழுவதும் நடந்திட வேண்டும். அழுகை கண்ணீரால் ஈண்டு குறிப்பிடப்படுகிறது. கண்ணீர் என்றால் கண்ணீரின் தன்மையாகிய தயவு அல்லது அன்பு. தயவினால், அன்பினால், இரக்கத்தினால், அக நெகிழ்ச்சியினால் உண்டாகின்ற அனுபவம் இந்த கண்ணீராக விளங்கும். இந்த உணர்ச்சி உண்டானால்தான் நம் பதியால் பிரிவற்று பற்று உண்டாக்கி நிலைக்கும் அந்த பிரியா நிலை வரும் வரை அந்த சன்னதியிலிருந்து அருளமுதே நன்னிதியே நாண நடத்தும் அரசே என்னுரிமை நாயகனே என்று தோத்திரம் பல புரிந்து கொண்டிருந்தால் முறையாகும். இப்படி நினைவும் துதியும் மேலும் மேலும் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அந்த அம்பலவாணனை அம்பலத்திற்கு கண்டு ஒன்றிவிடலாம். அப்போது நாம் என்பது போய் அவராகி வாழலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. மரணமில்லா பெருவாழ்வை எல்லாரும் வாழலாம் என்பதற்காக வள்ளல் பெருமான் ஞானசரியை என்ற நிலையில முதல் பாடலுடைய முத்தான கருத்து. இந்த கருத்தை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் தினந்தோறும் சொல்கிறேன். அப்போ நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த மூச்சை ஜீவனை கவனித்து நமக்கு சிற நடுவிலே இருக்கக்கூடிய புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை உணர்ந்து கொண்டு அதுவாக மாறக்கூடிய நிலைதான் உண்மையான மார்க்கமாக வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு எல்லா உயிருக்கும் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞானசிரியனுடைய பாடல் என்று சொல்லி அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவிலே அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று அந்த ஏக இறைவனை வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை உங்கள் வான்காந்தத்திலே கலந்து மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.